ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் ரொம்ப கொட்டுது, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல. கடையில் இருக்கிற எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலுமே என்னால் ஹேர் கொட்டுறதை நிறுத்தவே முடியல, என்ன தான் பண்ணுறது கடவுளே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த ஆயில் ரொம்ப சிம்பிளுங்க. இருக்கிறதுல நம்ம தலை அந்தந்த தலை போடணும், அளவு போடணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். ரொம்ப ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. வேணால் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். என் பாப்பாவுக்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஹேர் ஆயிலும் யூஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லாவே முடி கொட்டுறது குறைஞ்சிருக்கு, பேபி ஹேர் வந்திருக்குது, எல்லாமே ரிசல்ட்டு செம்மையாக இருக்குது. அதுக்கு நீங்கள் செக்கு எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் எண்ணெய் செக்கு, சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் இது கால் லிட்டரு தான் எடுத்திருக்கேன். இதை எடுத்துகிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரோஸ்மெரி இருக்குதுங்களா, இது வந்து ஆன்லைனில் எல்லா கடைகளிலுமே கிடைக்கும், ஆன்லைனில் கிடைக்கும் எல்லாமே. அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், நான் கால் லிட்டருக்கு மூணு டேபிள் ஸ்பூன் ரோஸ்மெரி தான் எடுத்திருக்கேன். அதை அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு அதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அதிலே வந்து இதாகணும். இந்த அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஓவர் நைட் இதை அப்படியே விட்டுடுங்க. ஓவர் நைட் விடும்போது இதனுடைய திக்னஸ் இன்னும் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். விட்டதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள், செம்மையாக இருக்கும். வாசனையும் அந்த லெவலில் இருக்கும், ரிசல்ட் சூப்பராக இருக்கும். முடி நல்லா கொட்டுறது நின்றுடுது, ஹேர் புது ஹேர் வளருது, பிளாக் ஆகிடுது, ஹேர் எல்லாமே சூப்பராக இருக்குது. வேணால் ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு தலைக்கு தடவி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பொடுகு இருக்கிறது எல்லாமே நல்லா குறைஞ்சிடுது, சூப்பராக இருக்குது ரிசல்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அதனால தான் உங்களுக்கு நான் இது போட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி நீங்களும் எண்ணெய் தடவிட்டு முடி நல்லா கரு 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 நீட்டாக ஃபோட்டோ போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.